கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, ஆண்டவரது அருளாலும் அன்னையின் பரிந்துரையாலும் ஆண்டின் பொதுக்காலத்தின் 33வது ஞாயிறை காணக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு கொடுத்ததற்காக நன்றி சொல்லி, இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு என்ன சொல்லுகின்றன என்ற ஒரு சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அத்திமரம் கற்பிக்கும் பாடம் என்று ஒரு சிறிய தலைப்பை கொடுத்திருக்கிறேன். என்ன பாடம் என்பதை புரிந்து மகிழ்ந்து வாழ வேண்டும் என்ற ஒரு ஆவல் என்னிடம் உண்டு. ஆக அந்த அத்திமரம் நமக்கு சொல்லுகின்ற பாடத்தை பார்ப்போம். இன்றைய நற்செய்தியின் பின்னணி போன வாரம் நற்செய்தியின் ஒரு தொடர்ச்சி என்று கூட நாம் சொல்லலாம். சென்ற வாரம் ஒரு ஏழை கைம்பெண்ணின் காணிக்கையின் தொடர்ச்சி என்று சொல்லலாம். தாராள உள்ளத்துடன் எல்லாவற்றையும் தரக்கூடிய ஒரு நல்ல மனநிலை வேண்டும். இழக்கிறோம் ஆனால் பெறுகிறோம் என்ற ஒரு சிந்தனையை போன வாரம் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அந்த ஏழை கைம்பெண்ணை முன்னிலைப்படுத்தி மார்க்கு தன்னுடைய சீடர்களுக்கும் தன்னுடைய வாசகர்களுக்கும் சொல்லுகின்ற பாடம், அதன் தொடர்ச்சி தான் இன்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மானிட மகன் துன்பப்பட்டு வேதனைப்பட்டு அவமானப்பட்டு, அதாவது தாராள உள்ளத்துடன் அனைத்தையும் இழந்தார். ஏன் தனது உயிரையுமே இழந்தார், பெற்றுக்கொண்டார் உயிர்ப்பிலே என்று எருசலேமில் நுழைந்தவுடனேயே தன்னுடைய வாசகர்களுக்கு இந்த செய்தியை மார்க்கு சொல்லித் தருகிறார். எனவே இயேசுவின் பாடுகள், மரணம் உயிர்ப்பை சுட்டி காட்டுகின்றன என்ற ஒரு நிகழ்வை போன வாரம் இலைமறைக்காயாய் மார்க்கு சொன்னதை பார்த்தோம். இன்று அதையே மிக தெளிவாக சொல்லுகிறார். இங்குதான் இன்றைய நற்செய்தியின் அத்திமரக் கதை தொடர்கிறது. அத்திமரம் கற்றுத்தரும் பாடம் ஆரம்பமாகிறது. எப்படி? அத்திமரம் காய்ந்து போனதைப் போல இனி அதனால் பயன் ஒன்றும் இல்லாததைப் போல, பயன்படாத மரத்தைப் போல இந்த மரம் இருந்ததாக தன்னுடைய உவமையிலே வரிகளுக்கிடையிலே படித்தால் சொல்லப்படும். ஆனால் இந்த அத்திமரம், பயன்படாத இந்த அத்திமரம் செத்துப்போன அத்திமரம் போன்று நமக்கு தோன்றும். அதாவது எல்லாவற்றையும் இழந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரே முடிந்துவிட்டது, இந்த துன்பங்கள் வேதனைகள் எல்லாம் ஒழிந்து போய்விட்டது. அவர்கள் பகைவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவருடைய பாடுகள் வழியாக வெற்றி பெற்று கொண்டார்கள். இயேசு தோற்று போய்விட்டார், அல்லது இயேசுவின் பகைவர்கள் அவரை தோற்கடித்து விட்டார்கள். இனி அவரால் எழ முடியாது, காய்ந்து போன பட்டு போன மரத்தைப் போல இயேசு இருக்கிறார் என்று சுட்டிக்காட்டுவதைப் போல நமக்கு தோன்றும். சிலுவையில் அறையப்பட்டார். இயேசுவுடன் அவரது விழுமியங்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. அவரது அடக்கத்தோடு அவருடைய சகாப்தம் முடிந்து விட்டது. இனி அவர் எழவோ பேசவோ தன்னுடைய விழுமியங்களை சொல்லவோ வாய்ப்பில்லை என்றவாறு நமக்கு தோன்றுகிறது. ஆனால் இங்குதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்க்கு தன்னுடைய வாசகர்களுக்கு உங்களுக்கும் எனக்கும் சொல்லித் தருகின்ற பாடம் ஆரம்பமாகி ஓடுகிறது. நமது வாழ்வும் இப்படிப்பட்ட துன்பங்கள் வேதனைகள் மத்தியில் இருக்கலாம். நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கிறது என்று சொல்லுவார்கள். 5 அடி ஏறினால் 10 அடி சறுக்குகிறேன். உப்பு விற்கச் சென்றால் மழை பெய்கிறது, மாவு விற்கச் சென்றால் காற்றடிக்கிறது, எதிலும் ஏமாற்றம், எங்கும் தோல்வி. என்னோடு இருந்த என்னுடைய நண்பரே, என்னுடைய உறவினர்களே எனக்கு எதிராக இருக்கின்ற ஒரு சூழல். வாழ்வில் எங்கு பார்த்தாலும் இடியப்ப சிக்கல், பிரிப்பதற்கோ அதை அகற்றுவதற்கோ வழி இல்லை என்று நாம் எத்தனை பேர் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த எண்ணங்களோடு கூட இந்த ஆலயத்திற்குள் வந்து இந்த பேராலயத்தில் அன்னையிடம் அதற்காக கூட நாம் ஜெபித்து கொண்டிருப்போம். ஏன் எனக்கு இந்த துன்பம், என் வாழ்வு முடிந்து விட்டதாகவே நான் எண்ணுகிறேன், இதோடு நான் எல்லாம் தோற்று போய்விட்டேன் என்ற ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை நம்மை சுற்றி சுற்றி அடிப்பதை எவ்வளவு பேர் அறிந்திருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம் என்று சற்று எண்ணி பாருங்கள். இப்படிப்பட்ட காய்ந்து போன மரத்தைப் போல இனி வாழ்வு இல்லை என்ற தோல்வியின் விளிம்பிற்கு வந்து வாழ முடியாதவர்களாக தற்கொலை செய்து கொள்ளலாமா, இந்த குடும்ப வாழ்வை விட்டு ஓடிவிடலாமா, ஏன் இந்த துறவரம் கசக்கிறது என்று எண்ணக்கூடிய துறவிகளும் ஏராளமாக இருக்கிறோம். ஆக இதெல்லாம் முடிந்து விட்டதா என்றால் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கசப்பான அனுபவத்தை தான் நாம் எரேமியா புத்தகத்திலே படிக்கிறோம். எரேமியா ஒரு இளமையான இறைவாக்கினர், அருமையான இறைவாக்கினர். அவருக்கு கொடுக்கப்பட்ட பணி உலகில் உள்ள இஸ்ராயல் மக்களிடம் இருந்த அனைவருக்கும், தலைவர்கள், குருக்கள், சாதாரண மக்கள் எல்லோருக்கும் எதிரான ஒரு செய்தி. ஆகவே இவர் யாரிடம் அடைக்கலம் தேடி போனாலும் அனைவரும் இவருக்கு எதிரிதான். குருக்களிடம் சென்றால் அவர்கள் திட்டுவார்கள் என்று தலைவரிடம் சென்றால் அவர்களும் சேர்ந்து திட்டுவார்கள். ஆக இப்படி அவருடைய நிலை ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய, விரட்டி கொண்டே இருக்கக்கூடிய விரக்தியில் வாழ்கின்ற ஒரு வாழ்வாக அமைந்தது. அவரை தூக்கி சிறையிலே போட்டார்கள், அவரை பாழும் கிணற்றிலே போட்டார்கள். தான் விருப்பப்படாத எகிப்து நாட்டிற்கு அவரை கையோடு சேர்ந்து தூக்கி கொண்டு போனார்கள். நீயும் எங்களோடு வந்து அங்கு இறைவாக்கு உரை, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் என்று நாங்கள் நம்புகிறோம் இப்பொழுது என்று நாடு கடத்தப்படுவதற்கு முன்பாக அவர்கள் அவரை தூக்கி கொண்டு போனார்கள். தான் விரும்பாத, வாழ வேண்டிய இடமில்லாத அந்த இடத்திற்கு சென்று அவர் வாழ அவரை கட்டாயப்படுத்தினார்கள். இப்படி அவருடைய வாழ்வு முழுவதும் ஒரு விதமான சூழலுக்குள், இனி நாம் வாழ்வதற்கு வழி இல்லை, இதோடு முடிந்தோம், நம் சகாப்தம் ஒழிந்தது என்று நினைத்த நேரத்தில் தான் ஆண்டவர் அவருக்கு கை கொடுத்து அதே மக்களில் ஒரு சிலர், அந்த அரசன் எகிப்தில் இருந்தவன், நீ ஊருக்கு செல்ல விரும்புகிறாயா, நீ எருசலேமுக்கே சென்று விடு என்று சொல்லி ஒரு புதிய உள்ளத்தை, ஒரு புதிய சகாப்தத்தை அவருக்குள் தந்ததை நாம் பார்க்கிறோம். ஆக இதே போன்றுதான் கடவுள் என்னோடு இருக்கிறார், என்னை கைவிட மாட்டார், உனக்கு எதிராக யாரும் எழ முடியாது, யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, உன்னை வெண்கலச் சிலையாக இரும்பு தூணாக மாற்றுவேன் என்றவர் எங்கே சென்றாரோ என்று அவர் புலம்பி தவித்த பொழுது, அழுத பொழுது ஆண்டவர் அவரோடு இருந்தார், அவரை காப்பாற்றினார். ஒரு புதிய தளிர் அவரிடம் உருவானது, வாழ முடியும் என்ற ஒரு எண்ணம் அவரிடம் தோன்றியது. அதையே தான் இயேசு கிறிஸ்து செய்கிறார் என்பதை புனித மார்க்கு இந்த அத்திமரத்தின் வழியாக நமக்கு சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வான மேகங்களில் எவ்வளவு துன்பங்கள் வரும் என்றெல்லாம் சொன்ன பிற்பாடு அவர் இவ்வாறு சொல்லுகிறார், என்னுடைய பாடுகள், என்னுடைய இறப்பு, என்னுடைய உயிர்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக ஆறுதலாக இருக்கும், அடைக்கலம் தரும். என்னுடைய வாழ்வு இந்த மரணத்தோடு, சிலுவையோடு, அடக்கத்தோடு முடிந்து விடாது. எப்படி நீங்கள் கோடை காலத்திலே இந்த அத்திமரம் இலையை விடுகின்ற பொழுது, கிளைகள் பெறுகின்ற பொழுது கண்டுபிடிக்கிறீர்களோ, அப்படி என்னுடைய உயிர்ப்பின் அருளை கண்டுபிடியுங்கள். என்னுடைய வாழ்வு மீண்டும் வளரும், என்னை நம்புகின்றவருடைய வாழ்வு மீண்டும் வளரும், ஒரு புதிய யுகம் உருவாகும் என்று ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். புதிய நம்பிக்கை கொண்டார் எரேமியா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அவர் வழியாக நமக்கு உயிர்ப்பின் வழியாக அதே நம்பிக்கையை தான் தருகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு மனிதனால் தர முடியாத ஒன்று. அவருடைய பூத உடலை வேண்டுமானால் அவர்கள் அடக்கம் செய்திருக்கலாம், ஆனால் அவருடைய விழுமியங்களோடு அவர் மீண்டும் உயிர்த்து வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த உயிர்த்து வந்ததை அவர் இரண்டு விதத்திலே இந்த நற்செய்தியிலே கூறுகிறார். ஒன்று, மானிட மகன் மேகங்களின் மீது வருவார். அப்படி என்றால் வெற்றி பெற்றவராக வருவார், எல்லா தோல்விகளையும் அடித்தவராக, ஏன் சாவையும் வென்றவராக அவர் உயிர்த்து வருவார். ஆகவே அதைத்தான் இந்த அத்திமரம் நமக்கு சொல்லுகிறது. அவர் உயிர்த்து வருவார், ஒரு புதிய சகாப்தம் உருவாகும், வெற்றி உண்டு. இது செத்த மரம் அல்ல, வெறும் கட்டை அல்ல, வாழக்கூடிய மரம், வாழ வேண்டிய மரம். அதை நம்புகின்றவர்கள், அதிலே உற்று நோக்குகின்றவர்கள் நிச்சயமாக வாழ முடியும் என்று சொல்லுகின்ற ஒரு அருமையான பாடத்தை ஆண்டவர் மேகங்களின் மீது வருவார் என்ற பொழுது நமக்கு சொல்லப்படுகிறது. மீண்டும் இரண்டாவதாக அவர் அத்திமரத்தின் உவமையை சொல்லி புதிய வாழ்வு நமக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, எவ்வாறெல்லாம் நாம் தோற்று போகிறோம் என்று சற்று நினைத்து பாருங்கள். நம்மிடம் துன்பங்கள், வேதனைகள், நாம் எதிர்பாராதவைகள் எல்லாம் நடக்கின்ற பொழுது எவ்வளவெல்லாம் அங்கலாய்த்து போகிறோம், எவ்வாறெல்லாம் வீழ்ந்து போகிறோம், எவ்வாறெல்லாம் நாம் மீண்டும் பழி வாங்க வேண்டும், அவனை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு நமக்கு ஒரு புதிய அனுபவத்தை, புதிய நம்பிக்கையை தருகிறது. பயம் வன்முறையை அழிக்கின்றது. பாகுபாடுகள் நிறைந்த அந்த மனத்தை திரைச்சீலை கிழிந்தது என்று நாம் மத்தேயுவிலே படிக்கிறோம். அவர் இறந்த பொழுது திரைச்சீலை கிழிந்தது, அனைத்து மக்களும் ஆண்டவரிடம் செல்ல முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு சமநிலை சமுதாயத்தை உருவாக்கியதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அத்திமரத்தின் வழியாக சோர்ந்து போயிருக்கிறீர்களா, வீழ்ந்து போயிருக்கிறீர்களா, முடியாது என்று நினைக்கிறீர்களா, வாழவே வேண்டாம் என்று நினைக்கிறீர்களா, இந்த அன்னையிடம் கண்ணீர் விட்டு அழுது அதோடு சென்று விடுவோம் என்று மட்டும் நினைக்கிறீர்களா? இல்லை. அந்த அன்னையும் இந்த துன்பங்கள் வேதனைகளை வாழ்ந்திருக்கிறாள். அவளும் நமக்கு ஒரு முன்னோடியாக இருந்திருக்கிறாள். அவள் எல்லா துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்து தன்னுடைய மகனோடு கூட நிழலாகவே சென்றவள். ஆகவே அந்த தாயும் அன்பு அன்னையும் அந்த ஆண்டவரும் நமக்கு அத்திமரத்தைப் போல இருக்கிறார்கள். ஒரு புதிய நம்பிக்கையை தருகிறார்கள். ஒரு புது வாழ்வு உண்டு என்று சொல்லுகிறார்கள். வாழ முடியும், வாழ வேண்டும். மொத்தத்தில் எல்லா தீமைகளும் விரட்டப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன, அவைகளெல்லாம் நொறுக்கப்படுகின்றன, அனைத்தும் புத்துயிர் பெறுகின்றன என்பதைத்தான் ஆண்டவர் தனது உயிர்ப்பாலும் இந்த அத்திமரத்தை நம் முன்னிறுத்தி, இந்த அத்திமரம் துளிர்ப்பதைப் போல ஆண்டவர் உங்களை தேடி உங்கள் வீடருகே வந்திருக்கிறார், உங்களை அவர் தன்னுடைய மகிழ்ச்சியால் நிரப்புவார் என்று மார்க்கு தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார். இது சாத்தியமா என்று நீங்கள் நினைக்கலாம். சாத்தியம் என்பதற்காக ஒன்றிரண்டு வாக்கியங்களை படித்து இது முடியும், இந்த நம்முடைய வாழ்வு வெறும் ஒரு சோகமான வாழ்வு அல்ல, எனக்கேன் இந்த வாழ்வு என்று நொந்து கொள்ளுகின்ற வாழ்வு அல்ல, என்னுடன் இருக்கின்றவர்களே எனக்கு எதிராக இருக்கிறார்களே என்று வேதனைப்படக்கூடிய வாழ்வு அல்ல, எங்கோ ஒரு விதத்தில், ஏதோ ஒரு விதத்தில் நண்பர்கள் வழியாக, நல்ல புத்தகங்கள் வழியாக, ஆலோசனைகள் வழியாக ஆண்டவர் என்றுமே ஒரு புதிய நம்பிக்கையை, புதிய வாழ்வை தருகிறார் என்பதை நாம் சிறப்பாக பழைய ஏற்பாட்டிலே ஏசாயா புத்தகத்திலே படிக்கிறோம்.
ஏசாயா 65வது அதிகாரம் 17வது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறார். இதோ புதிய விண்ணுலகையும் புதிய மண்ணுலகையும் படைக்கிறேன், முந்தியவை நினைத்து பார்க்கப்படுவதில்லை, மனதில் எழுவதும் இல்லை. டோட்டலா அழிச்சிடறார். புதிய உலகத்தை நான் உருவாக்குகிறேன். உயிர்ப்புக்கு பிறகு அருளின் ஆண்டிலே நாம் வாழுகிறோம். அருளிலே நாம் அனைவரும் திளைத்து போயிருக்க வேண்டும். அருகில் அந்த அருளால் ஆண்டவர் நம் அருகிலேயே இருக்கிறார் என்பதைத்தான் மார்க்கு தன்னுடைய நற்செய்தியாளர்களுக்கு சொல்லுகிறார், மார்க்கு தன்னுடைய வாசகர்களுக்கு சொல்லுகிறார். மீண்டும் அதே ஏசாயா புத்தகம் 66வது அதிகாரம் 22வது வசனத்தில் நாம் இவ்வாறு படிக்கிறோம். நான் படைக்கின்ற புதிய விண்ணுலகும் மண்ணுலகும் என் முன்னே நிலைத்திருப்பது போல் உங்கள் வழித்தோன்றல்களும் உங்கள் பெயரும் நிலைத்திருக்கும் என்கிறார் ஆண்டவர். ஆகவே அருளும் ஆண்டும் புதிய நம்பிக்கையும் உங்களோடு மட்டும் நிற்பதில்லை, உங்களுடைய சந்ததிகளுக்கும் நான் தருவேன். யாரெல்லாம் என்னை நம்புகிறார்களோ, யாரெல்லாம் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, யாரெல்லாம் நான் வாழ முடியும், ஆண்டவர் இருக்கிறேன் என்றெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களுக்கு இது கிடைக்கும் என்று சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவர் அதை செய்ய வல்லவராக இருக்கிறார். என்னோடு மட்டுமல்ல, என்னோக்கு பிறகு வருகின்ற என்னுடைய சந்ததியினரையும் ஆசீர்வதிக்க புதிய யுகத்தை தர தயாராக இருப்பதாக நாம் பார்க்கிறோம். மீண்டும் திருவெளிப்பாடு 21:1 இவ்வாறு படிக்கிறோம். பின்பு நான் புதிய ஒரு விண்ணகத்தையும் புதியதொரு மண்ணகத்தையும் கண்டேன். முன்பு இருந்த விண்ணகமும் மண்ணகமும் மறைந்து விட்டன, கடலும் இல்லாமல் போயிற்று. ஆகவே இது எப்படி சாத்தியமாகும்? ஆண்டவரது பராமரிப்பையும் அவரது பாதுகாப்பையும் நம்பி முடியும் என்று நிகழ்காலத்தை அறிந்து அதன்படி வாழ கற்றுக்கொண்டால் இது சாத்தியமாகும். இறைவனால் இது முடியும். இந்த அத்திமரம் துளிர்ப்பது வெறும் கண்களுக்கு பார்த்தால் முடியாத செத்த மரம் போல, பட்ட மரம் போல தோன்றலாம். ஆனால் ஆண்டவரது அருளால், அவரது பார்வையால் இது கண்டிப்பாக உயிர் பெறும் என்று நம்பினால் அது உயிர் பெறும். ஆகவே இறுதியாக நம்மால் வாழ முடியாது என்று நினைக்கக்கூடியவர்களுக்காக சொல்லுகிறேன், வாழ முடியும், வாழ வேண்டும். புதிய நம்பிக்கையையும் புதிய யுகத்தையும் இறைவன் தர வல்லவராக இருக்கிறார். அவரை புரிந்து அறிந்து மகிழ்ந்து வாழ்ந்தால் இது கிடைக்கும் என்பதை ஏசாயா புத்தகம் 58:1 படிக்கிறோம். ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார். என்னுடைய வார்த்தைகள் அல்ல, வேதத்திலிருந்து படிக்கிறேன். ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய்.
ஒரே ஒரு முறை வாழப்போகிற இந்த வாழ்விலே இவைகளெல்லாம் அனுபவிக்க ஆண்டவரிடம் ஜெபிப்போம். எந்த சூழலிலும் வீழ்ந்து போக மாட்டேன், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். கருவறை டு கல்லறை வரை நடக்கின்ற இந்த வாழ்வு ஆண்டவர் மீது பற்றுறுதியோடு வாழுகின்ற வாழ்வாக இருக்கிறது என்று கருவறை டு கல்லறை ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக, ரம்மியமான வாழ்வாக, ஒற்றுமை மிகுந்த வாழ்வாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவரையே பற்றி கொண்டு அத்திமரம் சொல்லுகின்ற அந்த பாடத்தை இறுக பிடித்து கொண்டு மகிழ்வோடும் மனநிறைவோடும் வாழ ஆண்டவர் அருள் புரிவாராக. வல்ல இறைவன் நல்லருள் புரிவார். ஆமேன்.